வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மலை மேலே இருக்கிற தங்க தொட்டில் சேவையை பற்றி விசாரித்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு வீடியோவாகவே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா மார்ச் 5, இன்னைக்கு கிருத்திகை சஷ்டி ரெண்டும் ஒன்றா வந்தனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. பொதுவாக சொல்ல போனால் கூட்டம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்தனால இவ்வளோ கூட்டம் இருக்குது. மற்றபடி பொதுவாக கூட்டம் இப்போ பழனியில் குறைஞ்சிருச்சு. இது விஞ்ச் ஸ்டேஷன். இங்கேயுமே கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எல்லாம் இன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நான் மலை மேலே காட்டுறது தான் பழைய வீடியோ. மலை மேலே ஃபோன் கொண்டுட்டு போகக்கூடாது. தங்க தொட்டில் சேவையை பற்றி சொல்கிறதுக்காக நான் பழைய வீடியோவை ஜாயின் பண்ணியிருக்கேன். பழனி மலைக்கோயிலில் தங்க தொட்டில் சேவை நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைய தங்க தொட்டிலில் போட்டு எடுக்கிறது. இதுக்கான சேவை கட்டணம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதுதான் அந்த தங்க தொட்டில். இது பழனி மலைக்கோயில் மேலே தங்கரதம் நிறுத்தியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க. இதுக்கு பேர் பிரார்த்தனை தொட்டில் சேவை. இதற்காக முன்பதிவு எதுவும் தேவையில்லை. மலை மேலே நம்ம சாமி தரிசனம் பண்ணும்போது டைரெக்டாக பணம் கட்டி குழந்தைய வச்சுக்கலாம். கூட்டம் இல்லை, நம்ம குழந்தை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கூட படுக்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வச்சுட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த தங்கத்தொட்டில குழந்தைய வைக்கிறனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் அருளால் குழந்தைக்கு சகல செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்புறம் நம்ம குழந்தைய தங்கத்தொட்டில வச்சோம் அப்படின்னு நமக்கும் ஒரு சந்தோஷம். கூடவே உங்களுக்கு பிரசாதமாக பஞ்சாமிர்தமும் திருநீரும் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த பிரார்த்தனை தங்கத்தொட்டில் சேவையை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க குழந்தையும் இந்த தொட்டில வச்சிருக்கீங்களா, அவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க ஆளுங்கிற ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். இந்த தகவல் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.